ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பரோட்டாங்க. ஸோ எடப்பாடி வந்து 5 ரூபா பரோட்டா வந்து ஃபேமஸாக இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு 5 ரூபா பரோட்டா வந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். ஸோ நானும் மோஹித் வந்து ரெடி ஆகிட்டோம் சாப்பிட்றதுக்கு. மோஹித் ரெடியா? ஓகே. ஸோ அவனும் வந்து ரெடி ஆகிட்டான். ஸோ இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தானா, அதனால் கொஞ்சம் டயர்டாகிறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வாங்க, நம்ம எடப்பாடி பரோட்டா வித் சால்னாவோட பயங்கர கட்டு கட்ட போகிறோம். வாங்க போயிடலாம். ஆ சரி விடுமாங்க. அங்கே பாரு, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துருக்கதா, அங்கே பாரு, தெரியுதா? ஸோ அவன் யான்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா எனக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தீங்களா, ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இல்லைன்னு கேட்குறான். அதுதான் பிரச்சனை. சரி உட்காருவா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கோவமாகறான். என்னென்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஏதோ ஒன்று வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. நான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஆனால் இவன் வந்து இன்னும் அதை பார்க்கல, அதெல்லாம் கோவமாகறான். நான் வாங்கிட்டு வந்துருக்கு சாமி, அங்கே பாருதா. சரி உட்காரு உட்காரு உட்காருப்பா, உட்காந்து சாப்பிடு சாமி. நீ எடுத்து போட, நான் வந்து பரோட்டா எடுத்து போட்டுடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி 5 ரூபா பரோட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். 5 ரூபா பரோட்டாங்காட்டி பெருசெல்லாம் தர மாட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 10 பரோட்டா வாங்கிட்டு வந்தேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 50 ரூபா தான். ஓகேங்களா? மோஹித் உனக்கு எத்தனை வேணும்? உனக்கு 5 போதுமா? 5 சாப்பிட்ருவியா? ஆ எத்தனை வேணும்? எத்தனை தான் வேணும்?
ஒன்னே போகிறோம்.
ஒன்றே போதுமா? சரி தமிழுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாமா?
உனக்கு
சரி ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், அப்படியே இருக்கட்டும் அப்படியே இருக்கட்டும்.
உனக்கு நிறையா.
தமிழில் ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். ஓகேவா? இரு, ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புரோட்டா வந்து அப்படியே எடுத்து வச்சாச்சு, குழம்புலாம் ஊற்றி வச்சு. ஸோ புரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
இன்னைக்கு தான் வந்துச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா 10 புரோட்டா வந்து நான் தான் சாப்பிட போகிறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் வந்து சாப்பிட மாட்டான், அவனுக்கு புரோட்டா அதிகம் பிடிக்காது. மொய்த்து வா, முடிய சீக்கிரம் சாப்பிடலாம். எடப்பாடி புரோட்டா சாப்பிட கொடுத்து வைக்கணும்டா, வாடா. வாங்க நாம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா? இங்கே வா, முடியவா, ஒரு புரோட்டாவது சாப்பிடுவா. சரி நான் சாப்பிட போகிறேன், வந்து உட்காந்து சாப்பிடுவா. ஒடியா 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 ஒடியா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு புரோட்டா அப்படியே ஊறிடுச்சு.
டீச்சர் மாதிரி தான்.
நாம சாப்பிடும்பா.
வந்து உட்காந்து சாப்பிடுவா, வந்து ஒன்றா சாப்பிடுவா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோஹித் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். ஓகேங்களா? சரி சாப்பிடு, போடு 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 போடு. யார் பஸ் சாப்பிட்றான்னு பார்க்கலாம். ஏன்னா கையில் சீக்கிரம் ஓட்டி விட்ட.
ஆமா.
டேய் ஏன்டா இப்படி பண்ணுற? சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. யார் பஸ் சாப்பிட்றான்னு பார்க்கலாம். எது உனக்கு வேணும்? நான் சாப்பிட்றேன்ப்பா. ம் தட்டு நிறையா சாப்பிடு சாமி. சீக்கிரம் எடுத்துவிட.
4000.
எப்படி இருக்குதா?
சாப்பிடவே இல்லை, இன்னும் வாயிலையும் போடல.
இங்கே எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஓகே சரி சாப்பிடு சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிடு. ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பரோட்டா. சரி சரி சரி, முடிஞ்சு எடுத்துக்கோ. ஆ ம் ம் ம்
எதுக்கு எடுத்துக்கிறேன்? சும்மா என்னோட எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
Okay okay. So friends பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்று சாப்பிட்டேன், ஒரு பரோட்டா அப்படின்னு சாப்பிட்டேன்.
எனக்கு
சும்மா வச்சுட்டேன். நீ எத்தனை சாப்பிட்ருக்குற?
நான் வந்து தான் சாப்பிடுவேன்.
ஒன்று தான் சாப்பிடுவியா? ஐயா
கூடவே நிறையா சாப்பிட்டேன்.
ஸ்கூல்லேயே நிறையா சாப்பிட்டியா? ஓகே.
கொஞ்சம் நேரம் சாப்பிட முடியுது.
இந்தா
நிறைய சோறு போட்டு கொடுத்தா எப்படி சாப்பிடுறது?
சரி ஓகே.
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஓகே. குழம்பு ஊற்றி வைக்குமா? ஆ இந்தா
எனக்கு வேணும்.
சீர் சாப்பிடு. யார் பஸ் சாப்பிடணும்னு பார்க்கலாம். நான் சாப்பிட்ருப்பா. அப்படியே பரோட்டா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சூடு ஆறி போயிடுச்சு.
ஆமா, சூடு சூடு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ஆ ஆனால் ஆறி போயிடுச்சு. நான் 3 மணிக்கே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சாப்பிடவே முடியல.
நீ 4:30 மணிக்கு வந்த.
அங்க ஸ்கூல்ல இருந்து விடவே மாட்டேங்கிறாங்க.
ம்
அங்கிருந்து வரக்கு 10 மணி ஆகுது.
ஓகே. பரோட்டா பார்த்தீங்கன்னா சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ டேஸ்ட்டு வந்து
ஆனா சூடி ஆறு போச்சு.
சூடு ஆறி போயிடுச்சு, ஆறி போயிடுச்சு. சரி நம்ம சாப்பிடலாம் சீக்கிரம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து 2 பரோட்டா சாப்பிட்டேன்.
போதுமா? ஸோ மோஹித் வந்து பார்த்தீங்கன்னா 2 பரோட்டா தான் சாப்பிட்டான்.
Bye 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 bye.
அதுக்கு மேலே அவனுக்கு சாப்பிட முடியலாம். சின்ன சின்ன குட்டி குட்டி பரோட்டா தான். Okay Okay. So அவன் பார்த்தீங்கன்னா போய் கை கழுவிட்டு வர போயிட்டான். ஸோ நான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 4 6 பரோட்டா இருக்குது. 6 பரோட்டா சாப்பிடணும்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ கடை கடைன்னு சாப்பிட்றலாம். ஓகேங்களா? நம்ம இலையை நவுத்தி வச்சிடலாம். இலையை வந்து அவனுக்கோசரம் அந்த பக்கம் திருப்பி போட்டேன். ஓகேங்களா?
அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் கை கழுவிட்டு வந்து நான் தண்ணி குடிக்கிறேன்.
கூடி கூடி. சரி, எல்லாத்தையும் போட்டு அப்படியே சாப்பிட்டோம். ஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ 10 பரோட்டா வாங்கிட்டு வந்தோம். ஸோ என்னால் பார்த்தீங்கன்னா மோஹித் ஒரு 2 பரோட்டா சாப்பிட்டான். ஸோ நான் ஒரு 3 பரோட்டா சாப்பிட்டேன். மீ பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேனுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஓகேங்களா? சாப்பிட முடியல எங்களால். பரோட்டா வந்து சூடு இல்லாதனால சாப்பிட முடியல, அதுதான். ஓகே ஓகே, சாப்பிட்டியா? சரி ஓகே. சரி ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பரோட்டா சாப்பிட்டு பாருங்கள். ஸோ அது பரோட்டா வந்து 5 ரூபா தான். ஸோ டேஸ்ட்டில் வேறு லெவல் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டேன்னா அதனால் சாப்பிட முடியல. ஓகேங்களா? சரி ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye bye.